வார்த்தைகளை கொண்டு மௌனத்தை அறிந்து கொள்ள முடியுமா? மௌனத்தை சுட்டிக்காட்ட முடியுமா? ஒரு விதத்தில் நான் பேசும், நான் உருவாக்கும் காணொலிகள் எல்லாமே அதைத்தான் மறைமுகமாக சுட்டி காட்டுகின்றன. இந்த வார்த்தைகளுக்கு நடுவே நீங்கள் ஒரு அமைதியை, நிதானத்தை, ஒரு தெளிவை உணர முடியும். அதன் மூலமாக நீங்கள் மௌனத்தை உணர முடியும். அதே சமயம் எல்லோராலும் அது சாத்தியம்னு சொல்ல முடியாது. அதனால தான் படங்களை உருவாக்குறேன். இந்த படங்களை நீங்கள் நுட்பமாக கவனிச்சிங்கன்னா நிறைய புரியும், நிறைய புரியாது. நாம் எப்போவுமே நம்மளை சுற்றி இருப்பவற்றை அறிவுபூர்வமாக புரிந்து கொள்ள முயற்சிப்போம். அதாவது நான் இப்போ ஒரு புது இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா கண் அப்படியே நம்மளை சுற்றி நோட்டமிடும். அதை கவனித்து ஒரு நுட்பமான ஒரு புரிதலை உருவாக்கி கொள்ளும். அங்கே இருக்கும் வெளிச்சம், அந்த இருக்கும் மக்கள் கூட்டம், அந்த இடத்துல இருக்கிற ஒரு எனர்ஜி, அதை நம் ஆழ்மனம் கிரகித்து கொள்ளும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சாயந்தர நேரம், வெளிச்சம் இல்லாத இருட்டுற நேரம், வெளிச்சம் இல்லாத ஒரு இடத்துக்கு போகணும், அது புது இடம்னா எப்படி இருக்கும்? அதுவே பகல் நேரம், நல்ல காலையில் நல்ல வெளிச்சம் இருக்கிற நேரம், ஒரு கூட்டமாக சில பேர் ஒரு இடத்துக்கு போனால் எப்படி இருக்கும்? ஸோ இந்த வித்தியாசத்தை நல்லா நாம் புரிந்து கொள்ளணும். அந்த காட்சிகளை நாம் நினைக்கும் போதே நம் மனதில் சில உணர்வுகள் எழும். இப்போ இருள் நிறைந்த தெரு, வெளிச்சமே இல்லை அப்படிங்கும்போது உங்களுக்குள்ள ஒரு அமைதியை உணர்வீங்க. இப்போது அங்கே யாரோ முகம் தெரியாத ஒரு ஆள் நின்றுக்கிட்டு இருக்கான் அப்படின்னா ஒவ்வொரு சொல்லும் வந்து பார்த்திங்கன்னா அந்த உணர்வை மாற்றும். ஓ, அந்த உடலில் உங்களால் அதை உணர முடியுமா? உணர்றீங்களா நான் பேசும்போது? ஸோ அதை தான் நான் சுட்டிக்காட்ட விரும்புவது. நம்ம உடலில் ஒன்றை உணரும்போது நம் மனம் சிந்திக்காது. அப்போ நாம் மௌனத்தை உணர்கிறோம்னு சொல்லலாம். இப்போ இந்த படத்தை கவனித்தாலும் அந்த உணர்வை உங்களால் அடைய முடியும். இந்த படத்தை வந்து வார்த்தைகளால் அர்த்தப்படுத்தி கொள்ள முடியாது. ஒட்டுமொத்தமாக இதில் இருக்கும் வர்ணங்கள், அந்த வடிவங்கள் தரும் உணர்வு, இவையெல்லாம் கலந்து ஒரு விதமான உணர்வை உங்களுக்குள்ளே ஏற்படுத்தும். அதை வார்த்தையால் வெளிப்படுத்த முடியாது. ஸோ அதுதான் நான் பேசுவதை காட்டிலும் அந்த படங்களும் அதே அளவுக்கு முக்கியம். என் பேச்சை கவனிக்காமல் நீங்கள் படங்களை கவனித்தாலே நிறைய புரிந்து கொள்ளலாம். சற்று முன் ஒரு நண்பர் கேட்டிருந்தார், ஒரு படத்தை மாயை குறித்த காணொலியில் அந்த படத்தை விளக்க முடியுமான்னு கேட்டிருந்தார். அப்போ தான் எனக்கு சட்டுன்னு தோணுச்சு, நம்ம எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த புரிந்து கொள்ளணும்னு ஒரு முனைப்பில் இருக்கோம். புரிந்து கொள்ளாட்டி ஒரு குழப்ப நிலை நமக்குள்ளே இருக்கும், ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ், பதற்றம் இருக்கும். அதனால் எல்லாத்தையும் புரிந்து கொள்ள முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதற்கு முக்கியமாக நம் கண்களை தான் அதிகம் பயன்படுத்துகிறோம். ஐம்புலன்களில் நாம் அதிகம் பயன்படுத்துவது கண் பார்வையை தான். அப்போது மனம் நம்மளை அசையாமல், நம்மளுக்கு தெரியாமல் அசைஞ்சிக்கிட்டே இருக்கும். நான் ஏற்கனவே வேற ஒரு காணொலியில் விளக்கியிருக்கேன். மனம் என்பதே ஒரு ப்ராசஸ் தான், ஒரு செயல்பாடு தான். அது நிலையாக எப்போதுமே இருக்காது. அது அசையும் பொருட்களின் மீது அதிக கவனம் செலுத்தும். ஏன்னா பழங்காலத்தில் நம்ம காட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தபோது ஒரு அசைவுங்கிறது ஆபத்தாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்மில் பலரும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்களை விரும்புகிறோம், வேகமாக செல்லும் படங்களை விரும்புகிறோம். ஒரு நிதானம் வந்து நம்மளுக்கு ஒரு பயத்தை தரும். ஏன்னா அந்த நிதானத்துக்கு நம் மனகம் பழகாது. மனதை ஸ்லோ பண்ண வச்சா உடனே வந்து அது முட்டாள்தனங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உருவாகும். இல்லை இன்னும் வேகம் இன்னும் வேகம்னு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்போ இதெல்லாமே கவனிப்பதற்கு, இதை சற்று கூர்ந்து அவதானிப்பதற்கு நான் உருவாக்கும் படங்கள் உதவும். அது எதையும் நீங்கள் எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. புரிஞ்சது புரியாது இரண்டும் கலந்த கலவை அது. ஸோ நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, வாழ்க்கை அப்படி தான். நம்ம பார்த்தோம்னா எல்லாவற்றையும் நம்மளால் நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியாது. ஆனால் அந்த புரிந்து கொள்ள முடியாத தன்மை தரும் உணர்வை கவனிக்கணும். ஏன்னா அதுதான் எனர்ஜி. நாம் என்ன உணர்கிறோம் அதுதான் நாம் உடலில் உணரும் எனர்ஜி. நாம் புரிந்து கொள்ளும் தோறும் அந்த எனர்ஜியில் வந்து ஒரு தெளிவு உருவாகும். அதாவது பதட்டம் இருக்குது அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஏதோ அசைஞ்சிக்கிட்டே இருக்குது, ஆடிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம்.
அந்த அசைவு குறைஞ்சாலே வந்து பார்த்திங்கன்னா மனம் நிதானம் அடையும். நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன், அசையாது இருந்து நானே கடவுள் என அறிந்திருன்னு இயேசு சொல்லியிருக்காரு. இப்போ அசையாது இருக்கும்போதுனா நம் உடலும் மனமும் அசையாமல் இருக்கணும். அப்போ நம்மளை நாம் தெளிவாக கவனிக்க முடியும், நமக்கு வெளியில் இருக்கிறத தெளிவாக கவனிக்க முடியும். இப்போ அதற்கு இந்த படங்கள் உதவும். அதன் அடிப்படையில் தான் இந்த தொடர் உருவாக்குறதாக இருக்கேன். மௌனத்தை அறிதல். மௌனத்தை கவனிக்க கவனிக்க அதை நன்றாக அறிந்து கொள்ள முடியும். சரி, யோசிச்சு பாருங்க, மௌனத்தில் அறிந்து கொள்வதற்கு என்ன இருக்கு மௌனத்தை தவிர? இதெல்லாமே கொஞ்சம் நீங்கள் நுட்பமாக கவனிக்க வேண்டிய விஷயம், யோசிக்க வேண்டிய விஷயம். இதன் எல்லாவற்றின் மூலமாக மொழியை கடந்த ஒரு உணர்வை உங்களால் உணர முடியும். அதுதான் மௌனம். அப்போ ஒரு குழப்பமும் வரும். அந்த குழப்பம்ங்கிறதா சொல்கிறேன் இல்லையா, மௌனம்னா இருள், குழப்பம் இரண்டும் கலந்தது. இருளுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியாது, அதே ஒரு குழப்ப நிலையை தரும். அதனால தான் நம்ம வெளிச்சத்தை விரும்புகிறோம். வெளிச்சம் என்பது சப்தத்தை போன்றதுன்னு சொல்லலாம். இருள் தான் எங்கேயுமே இருக்குது. இருளில் என்ன இருக்குது? மௌனம் தான் இருக்கும். அப்போ வெ ஒரு வெளிச்சம் வந்து மௌனத்தை தொந்தரவு பண்ணுறது கிடையாது. ஆனால் அந்த இருள் கொடுக்குற கம்ஃபர்ட் வந்து வெளிச்சம் தராது. ஸோ இது இரண்டும் கலந்து கலந்து செல்வது தான் வாழ்க்கை. நம்மளுக்கு சில சமயம் இருள் வேணும், நம்மளுக்கு சில சமயம் ஒளி வேண்டும். அப்போ இந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவும் கிடைக்கும், ஒரு குழப்ப நிலையும் உருவாகும். இருள், பகல் இரண்டையுமே இந்த படத்தின் மூலமாக உணர முடியும். சில சமயம் அது கோபத்தை, எரிச்சலை கூட உருவாக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு புரியாத விஷயங்களை நம்மால் எளிதில் ஏற்றுக்கொள்ள முடியாது. இவன் என்ன ரொம்ப அறிவுஜீவித்தனமாக பேசுகிறான் அப்படின்லாம் கூட சிந்தனைகள் வரும். இதெல்லாமே கவனிங்க. இது எல்லாம் தான் ஒரு அசைவு. நம் மனம் எதை பண்ணுது அப்படிங்கிறது. இப்போ இந்த வார்த்தைகள் வந்து தெளிவை கொடுக்குதா குழப்பத்தை கொடுக்குதாங்கிறது உங்களுக்குள்ளே என்ன இருக்குங்கிறத பொறுத்து.
நான் மௌனாலயம் குறித்த அறிமுக காணொலி ஒன்றில் விளக்கியிருப்பேன். அது போய் பார்த்தீங்கன்னா அது ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா இந்த படத்தில் உங்களால் எதுவுமே புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் படத்தின் மூலமாக புரிந்து கொள்பவர்கள் அந்த மௌனாலயம் குறித்த அந்த காணொலிகளை பார்த்தீங்கன்னா நிறைய புரிந்து கொள்ள முடியும். அதில் மு தொடக்கத்தில் வந்து ஒரு குழப்ப நிலை, அடுத்து ஒரு மௌனத்தை உணரும் நிலை. குழப்ப நிலை பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பைரல் மாதிரி இருக்கும். அடுத்து மௌனத்தை உணரும் நிலையில் ஒரு வெள்ளை புள்ளி மையத்தில் இருக்கும். அதுதான் மௌனம்னு நான் குறிப்பிடுறேன். அதை அடுத்து வந்து நிறைய வட்டங்கள் இருக்கும். ஒரே மையத்தை மையமாக கொண்ட வட்டங்கள் இருக்கும். அது வந்து ஒளியை குறிப்பது, சப்தத்தை குறிப்பது. சப்தம் எழும்போது அதிர்வுகள் அப்படிதான் பரவும். நாம் சப்தத்தை கேட்கும்போது நாம் தான் பிரபஞ்சத்தின் மையம். சப்தத்தை வெளிப்படுத்தும் போதும் நாம் தான் பிரபஞ்சத்தின் மையம். நாம் சொல்லும் சொற்கள் தான் இந்த உலகை உருவாக்குது. அந்த சொற்கள் நம்மிடமிருந்து தான் எழுது. அது சொல்லால் இல்லாமல் சிந்தனையாக கூட இருக்கலாம், எண்ணமாக கூட இருக்கலாம். அவையும் சொற்களால் கட்டமைக்கப்பட்டவை தான். அப் அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வார்த்தைகளை பயன்படுத்தும் போதும் நம்ம சிறைக்குள்ளே மாட்டிக்கிறோம். அப்போ அதையும் க கடந்து அந்த வார்த்தைகளிலிருந்தும் நாம் விடுபட வேண்டும். அதுதான் உண்மையான விடுதலை. அப்போது அந்த நிலை வந்து மௌனத்தில் மட்டுமே நாம் உணரக்கூடிய நிலை. இப்போ வார்த்தைகளை கடக்கும்போது நம் சிந்தனையை கடக்கிறோம், எண்ணங்களை கடந்துடுறோம். நான் குடிக்கும்போது குடிச்சிக்கிட்டு என் சுயநினைவின்றி கிடக்கும்போது, தூங்கும்போது போன்ற சமயங்கள்லையும் நம்ம வார்த்தைகளை கடந்துடுறோம். ஆனால் அது நம் சுயநினைவை இழப்பதன் மூலமாக, நம்மை இழப்பதன் மூலமாக வரும் உணர்வு. இந்த காணொலிகளை கேட்பதன் மூலம், இந்த படங்களை பார்ப்பதன் மூலம், அவற்றை புரிந்து கொள்ள முயல்வதன் மூலம் நீங்கள் உணரும் மௌனம்ங்கிறது நீங்கள் சுயநினைவுடன், தெளிவுடன், நிதானத்துடன் அடையும் உணர்வு. அதுதான் ஒரு ஒளிச்சிதறல் சொல்லலாம். ஒரு புரிதல், ஒரு வகையான புரிதல் அது. அது அந்த புரிதல் வந்து உங்களுக்குள்ளே இருந்து தான் எழுகுது. இது யாரும் நாமளாக உருவாக்குறது கிடையாது. ஒரு சூரியன் வந்து உதிப்பதை பார்க்கும்போது அழகாக இருக்குன்னு நம்ம நினைக்கிறோன்னா, உண்மையில் அந்த அழகு வந்து நமக்குள்ளே இருக்குது. அது சூ அது காமிக்குது. அதை ரசிப்பதன் மூலமாக நம்மை நாம் வெளிப்படுத்துகிறோம், நம்மிடம் இருக்கும் அழகை வெளிப்படுத்துகிறோம். எப்படி கோபத்தில் கத்தும்போது நமக்குள்ளே இருந்து கோபம் வெளிப்படுதோ, அதே போல் உன்னை ரசிக்கும் போது நம்ம நமக்குள்ளே இருக்கும் அழகு வெளிப்படுது. இப்போ அழகு என்பது வார்த்தைகளை கடந்தது. உன்னை ரசிக்கும் போது நம் மௌனத்தை உணர முடியும் நம்மால். அதனால தான் ரசனை மிகவும் முக்கியமானது. இந்த காணொலிக்கு கீழே என்னுடைய முதல் கட்டுரையை வந்து அதற்கான இணைப்பை தர்றேன். இது வந்து காலம் இதழில் வெளிவந்தது. வாசிப்பின் மூலமாக நாம் தியான உணர்வை அடைய முடியும். ரசனையின் மூலமாக நாம் தியான உணர்வை அடைய முடியும். அதை கற்றுக்கணும். ரசிப்பதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அங்கே பாரு, அது அழகாக இருக்குல்ல அப்படின்னு ஒரு சொல்லும் போதே அவர் ஏதோ ஒன்று அழகான ஒன்று பார்க்கறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிந்து கொள்ள முடியும். அதை பார்த்த உடனே நம்மளுக்கு அது அழகானதாக தோணாமல் இருக்கலாம். ஆனால் அவர் எதையோ நம்ம பார்க்காத ஒன்று பார்க்குறாரு இல்லையா? அவர் சுட்டி காட்ட முயல்வது அதைத்தான். இப்போ அதை தான் நாம் கவனிக்கணும். அந்த பார்வையை நம்மால் கொண்டு வர முடியுமா? நாமளும் அதை பார்க்க கற்றுக்கிறோம். ஆமாம், அழகாக இருக்குல்ல அப்படிங்கும்போது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தியான நிலைக்கு தான் நம்மளை கொண்டு போய் செல்லும், செலுத்தும். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை தான் நான் வெவ்வேறு விதங்களில் வெளிப்படுத்த முயற்சிக்கிறேன். பட் இந்த தொடர் இது வந்து இந்த காணொளி தான் கொஞ்சம் விரிவாக பேசியிருக்கேன். இது அறிமுகங்கிறதுனால மற்ற காணொலியெல்லாம் ஷார்ட்ஸ் வடிவத்தில் மூன்று நிமிடங்களுக்கும் குறைவாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இதை அடுத்து வரும் காணொலிகளையும் பாருங்கள். மற்ற காணொலிகளை பார்த்தீங்கன்னா இதை பார்த்து விரிவாக புரிஞ்சுக்கோங்க. இது யோசிச்சு பாருங்கள். நம்ம வார்த்தை மூலமாக ஒரு அர்த்தத்தை வந்து பகிர்ந்து கொள்ள முடியும். ஒரு பிளேட்டில் எதையாவது வச்சு கொடுக்குறோம். நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த பொருளை நாம் எடுத்துக்கிறோம். அந்த பிளேட்டு நம்மக்கிட்ட தான் இருக்கும். அப்படி மௌனத்தை எந்த பிளேட்டில் வச்சு தர முடியும்? வெறுமையை எந்த தட்டில் வைத்து தர முடியும்? அன்பை எதில் வைத்து பரிமாற முடியும்? இப்போ அன்பை வந்து நம் உடல் மூலமாக தான் வெளிப்படுத்த முடியும். அதை வார்த்தைகள் மூலமாக வெளிப்படுத்தலாம். அன்பை கூட வெளிப்படுத்துவது எளிது. மௌனத்தை எப்படி வெளிப்படுத்துவது? அதற்கான முயற்சி தான் இது.
முன்பே சொன்ன மாதிரி இந்த காணொளி தான் கொஞ்சம் நீளமாக இருக்குது. ஆனால் இது முக்கியமான காணொளின்னு நான் சொல்லுவேன். மௌனத்தை அறிவதற்கு முன்னால் மௌனத்தை அறிந்து கொள்வது எப்படிங்கிறத அறிந்து கொள்வது நல்லது. அதே சமயம் அதனால் நாம் அறிந்து கொள்வதில் எந்த பாதிப்பும் ஏற்படாது. நம்மால் மௌனத்தை நேரடியாக உணர முடியும். இது போன்ற தருணங்கள் பலருக்கும் ஏற்பட்டிருக்கும். அப்போது இதை கேட்பதன் மூலமாக நீங்கள் ஏற்கனவே அறிந்து கொண்டதை உறுதி செய்து கொள்கிறீங்க. நான் தான் சொல்வது போல் நம்ம எல்லோரிடமுமே ஞானம் இருக்குது, அது ஒரு தெளிவான வடிவில் இல்லை. இப்போ கேட்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதே சமயம் எல்லா தெளிவும் முழுமையான தெளிவு கிடையாது. ஒரு தெளிவுக்கு அப்புறம் ஒரு குழப்ப நிலை திருப்பியும் வரும். அப்புறம் இன்னொரு தெளிவு உருவாகும். அப்போ அந்த தெளிவின் ஆழம் கூடிக்கிட்டே போகும். அதை தான் இந்த படங்கள் மூலமாகவும் நான் சுட்டி காட்ட முயல்கிறேன். படத்தை பார்க்கும்போது தெளிவாக சிலது புரியும், சிலது அவ்வளோ தெளிவாக இருக்காது. நம்மளுக்கு அது தெளிவாக புரியலங்கிறனால அதில் தெளிவு இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. நம்மளுக்கு ஒரு புதையல் கிடைக்கலங்கிறதுனால புதையலே இல்லைன்னு ஆயிடாது இல்லையா? மேல் இந்த வார்த்தைகளுக்கிடையே இருக்கும் மௌனத்தை தான் நான் பகிர்ந்து கொள்ள முயல்கிறேன். இது சிலர் பேர் கடுப்பாகி நிறுத்திடலாம் இடையில. அதுதான் ஒரே காணொளியிலிருந்து ஒருவர் என்ன வேணாலும் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் எதை தேடுறோமோ அதை தான் நம்ம வாழ்க்கையில் கண்டுபிடிப்போம். நாம் புரிந்து கொள்வது எதுவாக இருந்தாலும் அது நமக்குள்ளிருந்து வெளிப்படுவது. நாம் உணர்வது எதுவாக இருந்தாலும் அது நமக்குள்ளிருந்து வெளிப்படுவது. ஒரு இருட்டு அறைக்குள்ளே டார்ச் லைட் அடித்தோன்னா என்ன கண் கண்ணுக்கு தெரியுதுங்கிறது அந்த அறையில் ஏற்கனவே இருப்பது தான். அந்த டார்ச் லைட் வெளிச்சம் அந்த பொருளை கொண்டு வந்து தரலை, அங்கே விடலை. அதை போல தான் இந்த வார்த்தைகள் என்ன உணர்த்துகின்றன என்பது உங்களுக்குள் இருப்பதை தான் அது உணர்த்துது. அது புதுசாக எதையும் உருவாக்கலை.
புதிதாக உருவாகுவது எல்லாமே சுமையாக தான் இருக்கும். அது வந்து நம்ம இன்னொரு பகுதியாக இல்லைன்னா நாம் கொண்டு வந்து உள்ளுக்குள் சேர்ப்பது அது எதுவாக இருந்தாலும் அது ஒரு வீண் சுமையாக போயிடும். அப்போது நான் இந்த வெளிச்சத்தை உள்ளுக்குள் செலுத்துவதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ள எதெல்லாம் தடையாக இருக்கோ அதையெல்லாம் நாம் நீக்கிக்கிட்டே இருக்கணும். அப்போ இருளின் சுமை குறையும், இருளின் கனம் குறையும். அதே சமயம் மௌனத்தின் ஆழம் கூடும். மௌனமே கடவுள். மௌனத்தை நம்மால் உணர முடியும். அதை தான் நான் வெவ்வேறு விதங்களில் உணர்த்த முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த வார்த்தைகள் நீங்கள் நிறுத்தி அதை குறித்து நீ ஆழமாக யோசிக்கலாம். அப்படியே தொடர்ந்து கேட்டுக்கிட்டே வரலாம். இல்லை நிறுத்தி இந்த படத்தை நுட்பமாக கவனிக்கலாம். ஸோ அதையெல்லாம் செய்யும்போது நீங்கள் மௌனத்தை நெருங்குறீங்க. இப்போ இந்த வார்த்தைகள் மூலமாக கையை பிடிச்சு நான் மௌனத்திடம் உங்களை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். எப்போதுமே சொல்ல மாதிரி அந்த மௌனம் நமக்குள்ளே இருக்கிறது தான். இந்த வார்த்தைகளை அவற்றை உணர வைக்கிது, அவ்வளவுதான். இதை போலவே இந்த தொடரில் வரும் மற்ற காணொளிகளும் இருக்கும், அவற்றையும் பாருங்க. மொத்தத்தில் நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.